கடந்த நான்கு ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் நிலை குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து விழுக்காடு கூட நிறைவேற்றப்படவில்லை என்றார். இதேபோல கடந்த நான்கு ஆண்டுகளில் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதிலும் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் நாளை தாக்கல் செய்யப்படவுள்ள நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்படும் திட்டங்களை எப்போது எப்படி செயல்படுத்தும் என்ற வினா எழுகிறது என்றும் கூறினார். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றப்படாததற்கு காரணம் என்ன என்று தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
நாளை தாக்கல் செய்யப்பட உள்ள திமுக அரசு என்னென்ன திட்டங்களை அறிவிக்கும், அவற்றை எப்போது எப்படி செயல்படுத்தும் என்ற வினா எழுகிறது. அறிவித்த திட்டங்களை செயல்படுத்துவதும் தான் கடந்த நாலு ஆண்டுகளில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களில் எத்தனை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன, அவை என்னென்ன, மீதமுள்ள திட்டங்கள் எப்போது நிறைவேற்றப்படும், அறிவிக்கப்பட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றப்படாததற்கு காரணம் என்ன என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும்.
தமிழகத்தில் நெல் கொள்முதல் விலையை உயர்த்த தமிழக அரசு மறுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக சென்னையில் நடைபெறவுள்ள மாநிலங்களின் கூட்டத்திற்கு கர்நாடக முதலமைச்சரை அழைத்தது காவிரி பாசன விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மகளிர் உதவித்தொகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் அதை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்கள் உள்ள நிலையில் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி குடும்பங்களுக்கு மட்டும் மகளிர் உரிமைத் தொகை வழங்குவது ஏற்கத்தக்கதல்ல என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் மொத்தம் ரெண்டு லட்சத்து இருபத்தஞ்சி கோடி குடும்பங்கள் உள்ள நிலையில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மட்டும்தான் மாத உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து குடும்பங்களுக்கும் மாத உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்துவிட்டு ஒரு கோடிக்கும் கூடுதலான பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையை மறுப்பது எந்த வகையிலும் நியாயமல்ல.
எனவே தமிழ்நாட்டில் அனைத்து குடும்பங்களின் தலைவிகளுக்கும் மாத உரிமைத் தொகை வழங்க வேண்டும். புதுவையில் மாத உதவித்தொகை ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட்டுள்ள இந்த நிலையில் தமிழ்நாட்டில் அதை குறைந்தது ரூபாய் ரெண்டாயிரமாக உயர்த்த வேண்டும்.
தமிழர்கள் நாகரிகமானவர்கள் என்பது குறித்த புத்தகங்களை நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கிய மக்களுக்கு பாராட்டுகள் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.